அனைவருக்கும் வணக்கம். மாடியில் சாதாரணமாக Grow Bag கத்திரி செடியை வளர்த்து இந்த அளவுக்கு விளைச்சல் எடுக்க முடியுமா அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் தாங்க இந்த வீடியோ. இந்த சீசனுக்கு பார்த்தீங்கன்னா நான் நிறைய செடி கொடி காய்கறி வகைகள் வளர்த்துருந்தேங்க. அதுலேருந்து எல்லாத்துலேயுமே ஒரு நல்ல விளைச்சல் எடுத்திருந்தேன். அதில் ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த கத்திரி சொல்லலாங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றும் ஸ்பெஷலான கத்திரிலாம் இல்லைங்க, நம்ம மார்க்கெட்டில் கிடைக்கிற கத்திரி தான். மார்க்கெட்டில் சாதாரணமாக கிடைக்கிற ஒரு கத்திரி வகை தான். இதில் என்ன ஒரு சிறப்புன்னா, இந்த கத்திரி விளைவிக்கிறதுக்கு எவ்வளவோ வந்துட்டு கெமிக்கல் உரங்களை போடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பூச்சிக்கொல்லிகள் தெளிக்கிறாங்க, ரசாயன பூச்சிக்கொல்லிகள்லாம் தெளிக்கிறாங்க. ஆனால் அது எ இதெல்லாம் எதுவுமே செய்யலிங்க. நான் சும்மா Grow Bag செடியை நாற்றை வச்சு விட்டது மட்டும்தான் நான் செஞ்ச வேலை. எந்த ஒரு உரமும் கொடுக்கல, அதாவது இயற்கை உரமும் கொடுக்கல, கெமிக்கல் உரமுமே கொடுக்கலிங்க. ஆனால் காய்ச்சி தள்ளிருச்சுங்க கத்திரிகள். அவ்வளோ ஒரு விளைச்சல் கொடுத்துருக்கு. நீங்கள் கேட்கலாம், இப்போது எந்த ஒரு உரமும் கொடுக்கலங்கிறீங்க, பூச்சி விரட்டிகளும் தெளிக்கல, அப்படி இருந்து எப்படி உங்கள் செடிகள் இருந்து மட்டும் இவ்வளோ காய்கள் காய்ச்சிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். இதுக்கு நான் நினைக்கிறது என்னென்னா, ஒரு முக்கிய காரணம் வந்துட்டு சீசன் தாங்க. இந்த சீசனை வந்துட்டு நான் வந்து குறிப்பிட்டு சொல்லுவேன். எப்படின்னா பார்த்தீங்கன்னா, ஒரு ஆடி சீசனில் எந்த ஒரு செடியுமே நல்லா விளைச்சல் கொடுக்கும். முக்கியமாக இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா மழை நல்லா வந்து தொடர்ச்சியான ஒரு மிதமான மழை எங்கள் பகுதியில் பே பேஞ்சிக்கிட்டே இருந்ததுங்க. அந்த ஒரு காரணத்தினாலையும் செடி வந்து நல்லா வளர்ந்து நிறைய பூக்கள் பூத்து காய்ச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து இப்படி ஒரு பிரமாதமான விளைச்சல் கிடைச்சதுக்கு ஒரு முக்கிய காரணம்னு குறிப்பிட்டு சொல்லணும்னா மண்கலவை சொல்லலாங்க. அதாவது ஆரம்பத்திலேயே நான் Grow Bag ready பண்ணி வச்சுருந்த அந்த மண்கலவை நான் பார்த்தீங்கன்னா செம்மண், கோகோபீட், அப்புறம் பார்த்தீங்கன்னா தொழு உரம் கலந்துருந்தேன். அதாவது மண்புழு உரம் கலக்கலை, தொ அதுக்கு பதிலாக தொழு உரத்தை கலந்து ஒரு மாதம் அப்படியே நான் Grow Bag விட்டுட்டேன். வேறு எந்த செடியுமே வைக்காமல் அப்படியே விட்டுருந்தேங்க. அதனால எல்லாம் நல்லா ஒரு மண்கலவையெல்லாம் மக்கி ஒரு செறிவான மண்கலவையை மாறி அந்த சத்துக்கள் எல்லாம் செடிகளுக்கு கிடைச்சிருக்கு. அதனால தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சூப்பரான விளைச்சல் கிடைச்சிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா தக்காளி, அதே மண்கலவையில் ஒரு அஞ்சு ஆறு Grow Bag தக்காளி நாற்றுகளும் வச்சு விட்டுருந்தேங்க. அதுவும் பார்த்திங்கன்னா நல்ல செடிகள் வளர்ந்து நிறைய காய்கள் பிடிச்சிருந்தது. பூக்கள் பூத்து நிறைய காய்கள் நல்லா பிடிச்சிருந்தது. என்ன ஒன்றுனா அந்த மழைக்கு எல்லா செடிகளும் சரிஞ்சு கீழே விழுந்துருச்சுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி அந்த காய்கள் எல்லாம் பழுக்கிறதுக்கு ரொம்ப தாமதமாச்சு. பொதுவாகவே தக்காளிக்கு வந்து அதிக ஈரப்பதம் தேவைப்படாது. இந்த மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால காய்கள் பழுக்கலை. இருந்தாலும் அதுலேருந்து நல்ல விளைச்சல் எடுத்திருந்தேன் நான். பாருங்கள், சாதாரணமாக வந்து மாடியில் Grow Bag வந்து செடியை வளர்த்து அதுலேருந்து கிடச்சிருக்கிற இந்த கத்திரியை பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ ஒரு திரட்சியாக வந்துட்டு அந்த கத்திரிக்கு உண்டான அந்த நிறத்தோடு இருக்குது.
ரொம்ப முக்கியமான ஒரு சிறப்பு என்னென்னா, இந்த எந்த கத்திரியிலையும் சொத்தை இல்லைங்க. ஒரு புழு பூச்சி தாக்குதல்கள் எதுவும் இல்லாமல் ஒரு விளைச்சல் எடுத்திருக்கேன். அவ்வளோதாங்க. என்னுடைய மாடி தோட்டத்தில் விளைஞ்ச இந்த கத்திரி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.